நான் நேத்தே ஒரு வார்த்தை ஒரு எட்டு அஞ்சுக்கு சொன்னேன், ட்வின் டவர் சொன்னேன். அப்புறம் அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ன பேரு? வெரி குட், ஜாதிஸ்மராகான்னு பேர். விஷ்ணு புராண வச்சனம். விஷ்ணு புராணத்துல பராசரர் எடுக்கிற ஜாதிஸ்மராகான்னு இந்த வார்த்தை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, இது ரொம்ப டெக்னிக்கல் வார்த்தை. One in a lakh can remember their past janma. They are referred to by the word jatismaraha. அதுதான் இந்த யானை. இப்பதான் இந்த யானைக்கு ஐயோ நம்ம இந்திரத்யும்னா இருந்தோமே, பெருமாளுக்கு நித்தியப்படி புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணோமேங்கிற விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதனால தான் முதல்லேந்தே இது கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணித்துன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது முன்னாடியே அர்ச்சனை பண்ணிடுத்துன்னு சொன்னா அப்போ முதல்லயே ஜாதி ஸ்மராகான்னு ஒரு எண்ணம் வந்துடுறதே, அப்போ அது எதுக்கு இப்போ முதலையோட சண்டை போட்டிருக்க போறது? சண்டை போட்டு ஒரு உச்சத்தை அடையும் போதுதான் அந்த ட்ரிகர் வந்து அதுக்கு போன ஜென்ம ஞாபகம் வருது. போன ஜென்ம ஞாபகம் வந்த உடனே என்ன பண்ணித்து, அதெல்லாம் நீங்க கஜேந்திர மோட்சத்தை கேட்டிருப்பேள். ஆதி மூலமே அப்படின்னு அது கத்தித்து. கத்தித்தா இல்லையா? கத்தித்துன்னு சொல்றா. ஆ, கத்தித்து. இப்போ இதை நாங்கள்லாம் உபன்யாசத்தை சொல்லும் போது அந்த முதல்ல கத்தித்தாம் ஆதி மூலமே ஆதி மூலமேனு கத்தித்தாம் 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 இதெல்லாம் சொல்லி முடிச்சிருவோம். நீங்கள்லாம் கேட்டு போவேள். ஆனால் இதில் ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் இருக்கு. இந்த ஆதி மூலமேன்னு அது கத்தும்போது அது ரொம்ப சாஸ்திரிய சங்கீதம் தெரிஞ்ச யானை நெரவல் பண்ணிடுத்து. ஆதி மூலமேங்கிற ரெண்டு வார்த்தையில, ஏன்னா ஆதிங்கிறதுக்கும் ஒரு பூர்ணார்த்தம் உண்டு, மூலங்கிறதுக்கும் பூர்ணார்த்தம் உண்டு. They are two words they have, that have come together and they have their own individual meanings. ஆதி மூலமேன்னு அது கத்தும்போது ஆதியில ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாம முதல் முறை ஆதி மூலமே ஆதி மூலமே அப்படின்னு கத்திடுத்து.